அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. ஓம் கருணை கடலே கந்தா போற்றி. வேலுண்டு வினை இல்லை, மயில் உண்டு பயம் இல்லை, குகன் உண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே. வேலுண்டு வினை இல்லை, மயில் உண்டு பயம் இல்லை, குகன் உண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே. நீலகண்டன் நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றி, நீலகண்டன் நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றி, நிருதர் குலத்தை அளித்த நிர்மலன் வேலன், நிருதர் குலத்தை அளித்த நிர்மலன். வேலவனே என்று தினம் வேண்டிடும் அடியவர்க்கு, வேலவனே என்று தினம் வேண்டிடும் அடியவர்க்கு, வேண்டும் வரம் தந்திடுவான் பாருமே முருகன், வேண்டும் வரம் தந்திடுவான் பாருமே பாருமே. வேலுண்டு வினை இல்லை, மயில் உண்டு பயம் இல்லை, குகன் உண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே. விழிகளொரு 12 உடையவனே என்று சொல்லி, விழிகளொரு 12 உடையவனே என்று சொல்லி, விழிகளிலே நீர் பெருக்கி நின்றேன் முருகா, விழிகளிலே நீர் பெருக்கி நின்றேன். ஓயாது ஒழியாது உன் நாமம் சொல்பவர்க்கு, ஓயாது ஒழியாது உன் நாமம் சொல்பவர்க்கு, உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா குமரா, உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா. வேலுண்டு வினை இல்லை, மயில் உண்டு பயம் இல்லை, குகன் உண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே. நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உன்னை நினைந்து, நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உன்னை நினைந்து, பற்றினேன் உள்ளமதில் உன்னடி முருகா, பற்றினேன் உள்ளமதில் உன்னடி.
கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே, கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே, நம்ம கந்தசாமி தெய்வமே, உன் கழலடியை காட்டி என்னை ஆளுவாய். கந்தனே உன் கழலடியை காட்டி என்னை ஆளுவாய் ஆளுவாய். வேலுண்டு வினையில்லை, மயில் உண்டு பயம் இல்லை, குகன் உண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே. நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே.